சக்தி, சக்தி, இப்போ உனக்கு ஹெல்த் எப்படி இருக்கு?
இப்ப பரவாயில்ல சார்.
கண்ணு முழிச்சு ரொம்ப நேரம் ஆயிடுச்சா?
இல்ல சார், இப்பதான் முழிச்சேன்.
குடிக்க ஏதாவது நான் போய் கொண்டு வரட்டுமா?
இல்ல சார், இப்போதைக்கு எனக்கு எதுவும் வேண்டாம். இந்த கத்தியால குத்து வாங்கினப்ப நான் செத்துருவேன்னு என் புத்தி சொன்னாலும் கண்டிப்பா எனக்கு எதுவும் ஆகாதுன்னு என் உள் மனசுக்கு தோணுச்சு சார்.
எதனால அப்படி தோணுச்சு உனக்கு?
என்னமோ தெரியல, நீங்க என் பக்கத்துல இருக்கிறப்ப எனக்கு எதுவும் ஆகாதுங்கிறது என்னோட நம்பிக்கை.
நீ ஆயிரம் தான் சொன்னாலும் உன் லைஃப் முழுக்க எல்லா விதத்துலையும் நான் தான் ட்ரபிள் கொடுத்துருப்பேன்.
சரிங்க சார், முதல்ல நீங்க கிளம்புங்க, ஆபீஸ்க்கு போங்க.
சக்தி, என் மேல எதுவும் கோவமா இருக்கியா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே சார். ஏன் சார் திடீர்னு இப்படி கேக்குறீங்க?
இல்ல, அன்னைக்கு ஃபோன்ல பேசினப்ப நீ தானே என்கிட்ட சொன்ன, எப்பவுமே நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறப்ப உங்களை நான் சிவா சார்னு சொல்லுவேன்னு. இப்ப நீ பேச ஆரம்பிச்சதுல இருந்தே உங்ககிட்ட இருந்து சார் மட்டும்தான் வருது. அதுக்கு முன்னாடி அந்த சிவாங்கிற வார்த்தை மிஸ் ஆயிடுச்சு. அதனால தான் நான் அப்படி கேட்டேன்.
My dear Siva sir, please நீங்க முதல்ல கிளம்புங்க, ஆபீஸ்க்கு போங்க.
இல்லை சக்தி, பரவாயில்ல, நான் இங்கேயே இருக்கேன்.
நான் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்களா? தயவு செஞ்சு நீங்க ஆபீஸ்க்கு கிளம்பி போங்க, அதான் கரெக்ட். ஏற்கனவே அங்க பல பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஏதாச்சும் ஒண்ணு தப்பா நடந்துச்சுன்னா ருத்ரா மேடம் உங்களை தப்பா நினைச்சிருவாங்க. அதனால நீங்க கிளம்பி போங்க சார். நான் காயத்ரி வந்ததும் டிஸ்சார்ஜ் ஆயிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன். நீங்க முதல்ல போங்க. இனி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க இவ்வளோ தூரம் எனக்காக இருந்தீங்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
என்னை கேரிங்கா பார்த்துக்கிட்டதுல இருந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு என் அம்மாவோட பாசம் கிடைச்ச மாதிரி இப்போ நான் உணர்றேன். நீங்க முதல்ல கிளம்பி போங்க. காயத்ரி வந்து என்னை அழைச்சிட்டு போயிருவா. நீங்க வீட்டுக்கு போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க.